அது ஒரு சிறிய நகரம். அங்கு ஒரு வியாபாரி இருந்தான். அவன் என்னமோ பணக்காரன்தான், ஆனால் பெரிய கஞ்சன். அதனாலேயே அவன் முட்டாள் ஒருவனை வேலைக்காரனாக வைத்திருந்தான். ஒரு நாள் அந்த வியாபாரி அவனை கூப்பிட்டு, இங்க பாரு, நம் மாட்டு வண்டியை எடுத்துக்கொண்டு பனங்காட்டுக்கு போ. அங்கே மக்கள் பனைமரங்களை வெட்டி வண்டியில் ஏற்றி கொண்டிருப்பாங்க. அதே போல் நீயும் மரங்களை வெட்டி எடுத்துக்கொண்டு வா என்றான். அவனும் வண்டியை ஓட்டிக்கொண்டு காட்டுக்கு போனான். அங்கே சிலர் மரங்களை வெட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு சிலர் அப்படி வெட்டி கீழே விழுந்த மரங்களை முயற்சி செய்து வண்டியில் தூக்கி வைத்துக் கொண்டிருந்தார்கள். இதை பார்த்ததும் அந்த வேலைக்காரனால் சிரிப்பை அடக்க முடியவில்லை. என்ன இவர்கள் எல்லோரும் இத்தனை முட்டாள்களா? மரம் வெட்டும் போதே அதற்கு கீழாக வண்டியை நிறுத்தி வைத்தால் வெட்டிய மரம் அதில் சரியாக விழும். அதை விட்டுவிட்டு வீணாக ஒரு முறை வெட்டி கீழே தள்ளிவிட்டு இன்னொரு முறை கீழே விழுந்த மரத்தை வண்டியில் ஏற்ற வேண்டாமே என்று நினைத்தான். அவனுக்கு ஒரு புத்திசாலித்தனமான யோசனையும் வந்தது. என் திட்டத்தை இவர்கள் கண் முன்னாலேயே செய்து காட்டி நான் எத்தகைய அறிவாளி என்பதை இவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் முதலில் அவன் வெட்ட வேண்டிய பெரிய மரத்தை தேர்ந்தெடுத்தான். கோடாரியால் அந்த பனை மரத்தின் அடிப்பகுதியை பாதி அளவு வெட்டி முடித்தான். பிறகு அந்த மரம் விழக்கூடிய இடத்திற்கு நேராக மாட்டுடன் வண்டியையும் நிறுத்தினான். மரம் வெட்டி கொண்டிருந்த மற்றவர்களோ, ஏன் இவன் இப்படி பைத்தியக்கார வேலை செய்கிறான் என்று அவனை வித்தியாசமாக பார்த்தாங்க. ஆனால் அவன் வேலையில் மும்முரமாக இருந்தான். சிறிது நேரத்தில் அந்த மரம் சடசடவென்ற சத்தத்துடன் வண்டியின் மீது வேகமாக விழுந்தது. அவ்வளவுதான், வண்டி தூள் தூளானது. கால் உடைந்து பாவம் மாடு வலியால் துடி துடித்தது. இதை பார்த்து அவன் திகைத்து போய்விட்டான். அப்படி என் திட்டத்தில் என்ன குறை இருக்க முடியும்? என் திட்டம் நல்ல திட்டம்தான், வண்டிக்கும் மாட்டுக்கும் தான் வலிமையே இல்லை என்ற முடிவுடன் வீடு திரும்பினான். நடந்ததை தெரிந்து கொண்ட வியாபாரி, முட்டாளாக இருக்கிறாயே, இப்படி செய்யலாமா என்று வேலைக்காரனை திட்டினான். சில நாட்கள் சென்றது. திடீரென்று அந்த ஊரில் மண்ணெண்ணெய்க்கு பஞ்சம் வந்தது. தன்னிடம் இருக்கும் இருபத்தி ஐந்து பீப்பா எண்ணெயை பதுக்கி வைத்தால் நிறைய லாபம் கிடைக்கும் என்று பேராசை வியாபாரிக்கு. உடனே வேலைக்காரனை அழைத்து, கடையில் இருக்கும் மண்ணெண்ணெய் எல்லாவற்றையும் இன்றிரவு நம் தோட்டத்தில் பள்ளம் தோண்டி புதைத்துவிடு, யாருக்கும் தெரியக்கூடாது என்றான். அவனும் முதலாளி சொன்னபடியே நள்ளிரவில் பெரிய பள்ளம் தோண்டினான். ஒவ்வொரு பீப்பாயாக உருட்டி சென்று அதிலுள்ள எண்ணெயை பள்ளத்தில் ஊற்றினான். இப்படியே எல்லா பீப்பாய்களில் உள்ள எண்ணெயையும் ஊற்றி முடித்து விட்டான்.
இப்போது அவனுக்கு இந்த காலி பீப்பாய்களை என்ன செய்வது, இதை பற்றி முதலாளி ஒன்றும் சொல்லவில்லையே என்று தோன்றியது. சரி, அவரையே கேட்டுவிடுவோம் என்று நன்றாக தூங்கிக் கொண்டிருந்த வியாபாரியை எழுப்பினான். ஐயா, நீங்கள் சொன்னபடி மண்ணெண்ணெயை பள்ளம் தோண்டி புதைத்து விட்டேன். காலி பீப்பாய்களை நான் என்ன செய்வது என்று கேட்டான். வணிகனுக்கு இப்போதுதான் சிறிது சிறிதாக உண்மை புலப்படத் தொடங்கியது. ஐயோ, மண்ணெண்ணெய் எல்லாம் போச்சே என்று அலறினான் வியாபாரி. அன்றே அவனை வேலையிலிருந்து நீக்கினான். ஒரு முட்டாள் எப்போதுமே தன்னை புத்திசாலி என்றே நினைப்பான். வாழ்க்கையில் ஒரு பொழுதும் முட்டாளாக இருக்கவே கூடாது. நன்றி.